ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் எம்ஆர் மயோ. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்னென்னு சொன்னால், பிரான்ஸில் திருமணமாகி உங்களுடைய பிள்ளைகள் வந்து இன்னும் பிரான்ஸுக்கு வர இல்லைன்னு சொல்லி ஜோதிச்சு கொண்டிருக்கிற பெற்றோர்களுக்கும், அதோட திருமணமாகி தங்களுடைய கணவரையோ அல்லது மனைவியையோ சென்றடையலைன்னு சொல்லி எதிர்பார்த்திருக்கிற தம்பதிகளுக்கும் உரிய பதிவு தான் இது. ஏண்டா கூடிய அளவு வந்து சமுதாயத்தில் என்ன சொல்கிற ஸ்பான்சரால், அதாவது வந்து இப்படியான திருமணங்களில் வந்து அவங்க வெகு சீக்கிரம் ஒன்று சேரலை என்று சொல்றதுக்கு பல்வேறுபட்ட காரணங்களை காட்டி சமுதாய ரீதியாக வந்து சில சில பிரச்சனைகளை எதிர்கொள்கிறாங்க. அது உண்மையா பொய்யான்றது என்னன்றதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு. என்றா அந்த வெளிநாட்டு திருமணங்கள் நடைமுறை என்ன, அது என்னத்துக்காக சில பல கால தாமதங்கள் ஏற்படுதுன்னு சொல்லித்தான் விளக்கமாக பார்க்க போகிறோம். அதோட டிக்டாக் ஐடியில் ஒரு ஆள் கேட்டிருந்தாங்க, திருமணம் ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஒரு ஆள் இந்தியா போயிட்டு திருமணம் செஞ்சால் திருப்பி பிரான்ஸுக்கு வாரதுக்கு எவ்வளோ காலம் எடுக்குமென்னு கேட்டிருந்தீங்க. அது சம்மந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாருடைய பேரையும் நான் மென்ஷன் பண்ணல, வீடியோ கொமெனாவே போட்டுக்கொள்கிறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. சரி வாங்க விடயத்துக்கு போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டு திருமணங்கள் வந்து மூன்று வகைப்படும். அதாவது வந்து திருமணங்கள் திருமணமாகி அவங்களுடைய குடும்பம் வந்து பிரான்ஸுக்கு வாரதை வந்து நாங்கள் மூன்று வகையாக வகைப்படுத்தி கொள்ளலாம். அதாவது வந்து முதலாவது நாங்கள் பிரான்ஸ் நாட்டிற்கு வரக்கு முன்னமே திருமணம் செஞ்சவராக இருந்தால் அது முதலாவது கேட்டகரி என்று பார்த்துக்கொள்வோம். ரெண்டாவது வந்து நாங்கள் பிரெஞ்சு குடியுரிமை உள்ள ஒரு ஆளாக இருந்தால், இப்போ திருமணமாயின ஒரு ஆள் பிரான்ஸ் நாட்டில் வந்து பிரெஞ்சு குடியுரிமை உள்ளவராக இருந்தால் அவரை ரெண்டாவது கேட்டகரியிலேயே எடுத்துக்கொள்வோம். மூன்றாவது கேட்டகரி என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் பிரான்ஸுக்கு வந்த பிறகு திருமணமானது, அதில் வந்து அவர் அகதி விசா உள்ளவராக இருக்கலாம், இல்லாட்டா வேலை விசா உள்ளவராக இருக்கலாம். அதாவது வந்து இமிக்ரேஷன் விசா இல்லை ரிபூஜி விசான்னு சொல்லிக்கொள்ளலாம். அந்த ரெண்டு பேரையும் நாங்கள் மூன்றாவது கேட்டகரி என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்போ நாங்கள் கட்டம் கட்டமாக பார்க்க, முதலாவது கட்டம் என்று பார்க்க நாங்கள் பிரான்ஸ் நாட்டுக்கு வரக்கு முதலே திருமணமானவர்னு சொன்னால் உங்களுடைய அகதி அந்தஸ்து முதலாவது நீங்கள் சாதாரணமாக பிரான்ஸுக்கு வந்தோடனே நீங்கள் அகதி அந்தஸ்து தான் கேட்பீங்க. அப்போ அகதி அந்தஸ்து கேட்டு உங்களுக்கு அக்செப்ட் பண்ணி வந்துச்சுதுன்னு சொன்னால், உங்களுடைய அகதி அந்தஸ்து கோரிக்கை வந்து ஏற்றுக்கொண்டுட்டாங்கன்னு சொன்னால், நீங்கள் ஆல்ரெடி திருமணமான ஆளுன்னு சொன்னபடியா உங்களுடைய குடும்பத்தினரை வந்து குறைஞ்சது ஒரு ஆறுல இருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே எடுத்து தருவாங்க. எடுத்து தருவாங்கன்னு சொல்லி நீங்கள் தான் டாக்குமெண்ட்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். வந்து அதுக்கு வந்து ஒரு பொது நல அமைப்புகள் வந்திருக்குது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தாரதுக்காக, உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி செய்கிறதுக்குன்னு சொல்லி பொது அமைப்புகள் இருக்குது. அவங்களே எல்லாத்தையும் செஞ்சு தருவாங்க. அவங்க கொடுக்குற ரோந்தேவுக்கு நீங்கள் சரியாக போய் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக கொடுத்தீங்கன்னா ஓகே. அதுலேயும் வந்து அவங்க பெரிய அளவில் டாக்குமெண்ட்ஸ் தேவையில்லை. என்ன சொல்கிற, நீங்கள் சம்பளத்தாலோ இல்லை நீங்கள் வீடு வாடகைக்கு எடுத்து வீடு சம்பந்தமான எந்த ஒரு டீட்டெயில்ஸும் காட்ட தேவையில்லை. நார்மலாக உங்கள்கிட்ட இருக்கிற டொசியரை வச்சுக்கொண்டு அவங்க எடுத்து தருவாங்க. ரெண்டாவது கேட்டகரி என்று பார்த்தோம்னு சொன்னால், பிரெஞ்சு குடியுரிமை உள்ள ஒரு ஆளை நாங்கள் திருமணம் செஞ்சு கொள்பவராக இருந்தா அதுவும் வந்து பிரெஞ்சு சட்டங்கள் வந்து சில சில இடங்கள்ல வந்து அவங்களுக்கு இடம் அளிக்குது. ஏன்டா அவங்க பிரெஞ்சு நாட்டுக்குரிய ஒரு ஆளுண்டபடியா அவங்கள ஆவணங்கள் எல்லாம் சரி செஞ்சா குறைஞ்சது ஒரு ஆறு மாத கால பகுதியில திருமணம் ஆயின கா காலப்பகுதியிலேருந்து இங்க வந்து கொள்ளலாம். அப்ப சில பேர் யோசிப்பீங்க, அவன் முன்னுக்கு போறான் இவன் பின்னுக்கு வாரான் என்றதுக்காக தான் இந்த விளக்கமான பதிவு. மிஸ் பண்ணா கடைசி மட்டும் பாருங்க, அப்பதான் தெரியும் என்ன கேட்டகரியில இருக்கிறார்கள், எவ்வளவு காலத்துக்கு இங்க வந்து சேருவாங்கன்னு சொல்லி. அப்ப நாங்க முதல்ல சொன்ன மாதிரி திருமணமாகக்கு முன்னம் திருமணமாகி பிரான்சுக்கு வந்தா குறைஞ்சது ஒரு ஆறு மாசத்துல இருந்து ஒரு வருஷத்துக்குள்ள வந்து சேரலாம். அதே மாதிரி பிரெஞ்சு குடியுரிமை உள்ள ஒரு ஆளை திருமணம் செஞ்சிருந்தீங்கன்னு சொன்னாலும் குறைஞ்சது ஒரு ஆறு மாசம் காலப்பகுதிகளை இங்க பிரான்சுக்கு வரலாம். அடுத்ததா பார்த்தா மூன்றாவது கேட்டகரியிலான் சின்ன ஒரு பிரச்சனை இருக்குது. அதாவது வந்து நாங்க பிரான்சுக்கு வந்தா பிறகு அகதி விசாவில் இருக்கிற ஒரு ஆளையோ இல்லை வேலை விசாவில் இருக்கிற ஒரு ஆளை திருமணம் செய்வோமா இருந்தா, அதாவது வந்து அகதி விசான்னு சொன்னா கட்டாயம் நாங்க இந்தியா போய் தான் வெட்டிங் பண்ணணும். இந்தியான்னு சொல்லி அதாவது வந்து ஸ்ரீலங்கா இலங்கைக்கு போகல, இலங்கை ஆண்டி எந்த ஒரு நாட்டிலையும் போய் நாங்கள் திருமணங்களை செஞ்சு கொள்ளலாம். ஆனா இந்தியா வந்து இலேசு எங்களுடைய மொழி பிரச்சனைகள் குறைவண்டபடியா நாங்கள் கூடிய அளவுக்கு இந்தியாவுக்கு போய் கொள்றோம். அதோட இமிக்ரேஷன் விசா, அதாவது வந்து வேலை விசான்னு சொன்னா அவங்க ஸ்ரீலங்காவுக்கே டிரெக்டா போயிட்டு வெட்டிங் செஞ்சுட்டு வருவாங்க. அப்படிப்பட்ட ஆட்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு சொன்னா அவங்களுடைய வேலை சம்பந்தமான சம்பளத்தாளுகள் கொடுக்கணும். குறைஞ்சது வந்து பன்னெண்டு மாசத்துக்கு பேசிட் வந்து காட்டுவாங்க. தொடர்ச்சியா ஒரே இடத்துல வேலை செஞ்சிருக்கணும். அதோட அவங்களுடைய வேலை கொந்துரா. அதை விட அவங்க வந்து வீடு தனியாக வாடகைக்கு எடுத்திருக்கணும், ஆக்களோட இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, தனியாக வாடகைக்கு எடுத்திருக்கணும். அதுவும் வந்து இங்கே பிரெஞ்சு பிரான்ஸ்ல வந்து ஒரு சட்டம் இருக்கு, வந்து ஒரு தனிநபர் வசிக்கிறண்டா எவ்வளோ அளவு திட்டம் இருக்கணும் வீடு, ரெண்டு பேர் வசிக்கிறண்டா எவ்வளோ இருக்கணும், அதே பிள்ளைகள் உங்களுக்கு இருக்குன்னு சொன்னா என்னமா எத்தனை இடப்பரப்பு இருக்கணும்னு சொல்லி அளவு திட்டங்கள் இருக்கு. அப்ப அந்த அளவு திட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வீட வீட்டை வந்து வாடகைக்கு எடுத்துக்கொள்ளணும். அதோட வீட்டில எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அதாவது வந்து கரண்ட் ரீதி கரண்ட் மின்சார ரீதியான பிரச்சனைகளோ எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது. வீடு வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்க ஏதேனும் குறைகள் இருந்தால் அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்லி ஒன்று நேரடியாக சொல்லிட்டு போவாங்க, இல்லாட்டா அவங்க வந்து கடிதமோ இமெயில் பண்ணுவாங்க. அப்போ அந்த டைம்ல நாங்கள் அந்த இமெயிலையோ கடிதத்தை பார்க்காம இருக்க எங்களுக்கு வந்து இன்னும் எங்களுடைய என்ன சொல்ற செயற்பாடு வந்து பின்னோக்கி போடப்படும். அப்போ நாங்கள் அதில் மிக முக்கியமான கவனம் எடுக்கணும். இங்கே இருக்கிறாங்களோ யார் ஸ்பான்சர் பண்ணுறாங்களோ யார் இங்கே கூ ஃபேமிலியை வந்து கூப்பிட போகிறாங்களோ அவங்கள அதில் கவனம் எடுத்துக்கொள்ளணும். சில பேர்ட்ட கவன இன்மை காரணமாகவும் அப்படியான சந்தர்ப்பத்தில் வந்து டொசியர் வந்து புறக்கணிக்கப்பட்டு கொண்டு போகுது. அது ஒரு பக்கம் இருக்க, அப்ப இப்படியான நிலைமையில கூடிய அளவுக்கு தாமதமாகுது வந்து வெளிநாட்டு திருமணமாகி இங்க வார காலம். குறைஞ்சது இப்பத்திய பொறுத்த வரைக்கும் மூன்றாவது கேட்டகரியான ஆட்களுக்கு பார்த்தோம்னு சொன்னா ரெண்டு வருஷத்துல இருந்து மூன்று வருஷம் வரைக்கும் சாதாரணமா எடுக்குது. அது ஒவ்வொரு அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். கூடிய அளவுக்கு சாதாரணமா ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் கட்டாயம் தேவை. அதுலேயும் சிலர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவுட் ஆஃப் பாரிஸ்ல போயிட்டு வீடை வாடகைக்கு எடுத்து அங்கே ஒரு வேலையை தேடி எடுத்துக்கொண்டு அங்கே இருக்கிற மாதிரி செய்யறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா அவுட் ஆஃப் பாரிஸ்ல பெரிய பெரிய அளவில் வந்து சனத்தொகை இல்லை. அப்ப நீங்க டொசியர் வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்க கொடுக்க வந்து உங்க டாக்குமெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் விரைவா பார்ப்பாங்க. அப்ப உங்களுடைய சம்பளம் பேசிட்டால் உங்களோட வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சரியா இருந்துன்னு சொன்னா உங்களுக்கு உடனே அக்செப்ட் பண்ணி உங்களுக்கு உரிய ஆவணங்கள் சரி செஞ்சு தரப்படும். அதே நாங்கள் இப்போ வந்து கூடிய அளவுக்கு தமிழாக்கள் வசிக்கிற பகுதி என்று சொன்னால் தொண்ணூற்றி மூன்று டிபார்ட்மெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் தமிழாக்கள் கூட இருக்கிறாங்க. பொமினி, ரான்சி, பொண்டி என்று சொல்லி ஒரு கொஞ்சம் ஏரியா சொல்லி கொண்டு போகலாம். அவ்வளோ தொண்ணூற்றி மூணு டிபார்ட்மெண்ட்டுக்கே இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து டொசியர் வந்து கூட போகிறபடியா அவங்க வந்து சில சில சின்ன சின்ன குறைபாடுகள் வந்தாலும் உடனடியாக இதை சரி செய்யணும்னு சொல்லி ரிட்டர்ன் அனுப்பிக்கல நாங்களும் அதை கவனீனமாக அதை கவனிச்சு கொள்ளாம விடைக்கல வந்து அதால் பாதிப்பு ஏற்படுது. அப்போ நாங்கள் இங்கே இருக்கிற ஆட்களும் கட்டாயம் புரிஞ்சு கொள்ளணும். அவங்க வரணும்னா நாங்கள் எல்லாம் செய்யணும், டொசியர் சரியா இருக்கான்னு சொல்லி நாங்கள் முன்னுக்கு பின் சரி பார்த்து கொள்ளணும். அதை விட இன்னும் சில பேருக்கு நடக்கிற விஷயம் என்னன்னு சொன்னால் அவங்க டொசியர் எல்லாம் என்ன சொல்ற மேலிடத்துக்கு அனுப்புவாங்க. அதாவது ஓபிக்கு தான் நம்மளை அனுப்புறது, ஓபின்னு சொல்ற ஒரு நிறுவ இடத்துக்கு தான் நாங்கள் அனுப்பணுங்கிற டாக்குமெண்ட்ஸை வந்து அப்படி அனுப்பிக்க நாங்கள் ரெஜிஸ்டர் போஸ்ட்லேயே அனுப்பி கொள்வோம். சில பேருக்கு நடந்த சம்பவம் என்னன்னு சொன்னால் டொசி ஒஃபியில் நிறைய நாளாக பார்த்துட்டு இருப்பாங்க, முடிவு வராட்டா ஒஃபிட்ட லெட்டர் அடிச்சோ இல்லை இமெயில் பண்ணி கேட்க அவங்க சொல்லுவாங்க உங்களோட ஃபைல் வந்து இங்கே கிடைக்கல திரும்பி போட சொல்லி. அப்படி கூட நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அது என்ன நடந்த அவங்களுடைய கவலையின பிள்ளையா இல்லை அவங்கள்ட்ட சரியா சென்றடி இல்லையான்றதை என்னன்னு தெரியாது. எதுக்கு நீங்க உங்களுடைய ஒரு நீங்க டொசியர் அனுப்புறீங்கன்னு சொன்னா நார்மலாக அவங்களுக்கு வந்து ரிட்டர்ன் அறிவித்தல் ஒன்று வரும். அப்படி அந்த ரிட்டர்ன் அறிவித்தல் வர இல்லைன்னு சொன்னா நீங்க உடனடியாக அந்த இடத்துக்கு நீங்க கடிதம் மூலமாகவோ இமெயில் மூலமாக கேட்டுக்கொள்ளுங்க, நாங்கள் இப்படி அனுப்பினாங்க அதுக்குரிய பதிலீடு என்னன்னு சொல்லி. அப்போ நீங்கள் அந்த கடிதம் அவங்ககிட்ட போய் சேர்ந்த அப்புறம் தான் அவங்களுடைய ப்ரோசஸ் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு பிறகு தான் ரெண்டோ மூணு வருஷ காலப்பகுதி எடுக்கும். அப்போ என்னதான் இருந்தாலும் எங்கண்ட முயற்சியும் மிக முக்கியமானது. அதாவது வந்து பிரான்ஸில் இருக்கிற ஆட்கள் தான் வந்து அதை என்ன சொல் கூடிய அளவு ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஆட்களுக்கு தெரியாது என்ன செய்யணும் என்ன ஏதாண்டி, நாங்கள் சொல்கிறது தான் அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. அதை விட ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து சமுதாயத்தால் நிறைய பிரச்சனை ஏற்படும்ன்றதை நாங்கள் இங்கே இருக்கிற ஆட்கள் புரிஞ்சு கொள்ளணும். அங்கே சொல்லுவாங்க இப்போ அங்கெல்லாம் தெரியாதானே இப்படி மூன்று கேட்டகரியில பிரித்து ஒவ்வொரு இன்ன காலப்பகுதியில் வருவாங்கன்றது அங்கே அவங்களுக்கு விளக்கமாக தெரியாது சமுதாயத்தை பொறுத்த. சொன்னால் ஸ்ரீலங்காவில் வந்து என்ன சொல்ற ஒரு ஆள் வந்து வேலைக்கு வருவாங்க, வெட்டிங் நடந்து திருமணம் நடந்து வேலைக்கு வருவாங்க, மற்ற கொஞ்சம் லேட் ஆகும். அப்போ யோசிப்பாங்க என்னடா இந்த பிள்ளை போயிட்டு அந்த பிள்ளை போக இல்லைன்னு சொல்லி தேவையற்ற கதைகள் தேவையற்ற விதத்தில் உருவாக்கப்படும். அது உண்மையாக பொய்யான்னு யோசிச்சு முடிக்கிறதுக்கு இடையில எங்கள்ட வாழ்க்கை வந்து பிரச்சனையில வந்து நின்றுடும். அப்போ நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும் என்னத்துக்காக அப்படியா ஒவ்வொருத்தட்ட என்ன சொல்ற ஸ்பான்சர் வந்த ஒரு ஒவ்வொருத்தரும் வந்து பிரான்ஸுக்கு வார காலங்கள் வந்து வேறுபடுதுன்றதை புரிஞ்சு கொள்ளணும். இப்போ ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு கேட்டகரியில் இருக்கிறபடியாக கட்டாயம் அந்த நிலைகள் மாறும். இப்போ சில வேளை பிரான்ஸுக்கு அவர் வரைக்கிலே திருமணம் ஆயிட்டு வந்தவர்னு சொன்னால் இங்கே வந்து அவருடைய அகதி தஞ்ச கோரிக்கை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டுடுதுன்னு சொன்னால் அவருக்கு உடனே அவருடைய குடும்பம் வந்து இங்கே வரக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அதே அவருடைய கேட்டகரியை வந்து நாங்கள் இன்னொரு ஆளோட வந்து ஒப்பிட இயலாது. அதே இங்கே பிரான்ஸுக்கு வந்த அப்புறம் திருமணம் ஆகிறவரோட ஒப்பிட்டோம்னு சொன்னால் அவங்க வந்து ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷத்துக்குள்ள வருவாங்க. நாங்கள் வந்து இங்கே பிரான்ஸுக்கு வந்த அப்புறம் திருமணம் செய்கிற ஆட்கள் வந்து ரெண்டு வருஷத்துலேருந்து மூன்று வருஷம் ஆகும். அப்போ அது ரெண்டையுமே வந்து ஒப்பிட்டு கதைக்கல வந்து தேவையற்ற பிரச்சனைகள், தேவையற்ற முரண்பாடுகள், அதால் ஏற்படுகின்ற வாய் வாய் தர்க்கங்களால் வந்து குடும்ப பிரச்சனைகளும் நிறைய ஏற்படுது. அதால் வந்து சரியான அண்டர்ஸ்டாண்ட் இல்லாத ஒரு குடும்ப நிலைமை கூடிய அளவுக்கு சமுதாயத்தில் காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அதற்கான காரணம் வந்து சரியான புரிதல் இன்மை தான் என்று சொல்லிக்கொள்ளலாம். அதால் வந்து நாங்கள் இங்கത്തെ நடைமுறைகளை சரியான முறையில் புரிஞ்சு கொள்ளணும். அப்படி உங்களுக்கு எதுவும் தெரியாத விஷயங்கள் இருந்தால் இங்கே இருக்கிற ஆட்கள் எடுத்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளணும். தேவையற்ற கதைகளை நாங்கள் அடுத்தவருக்கு கதைக்காமலுக்கு அவன் வாழ்க்கை செழிக்கணும்னு சொன்னால் அவங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றது சம்பந்தமாக நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து நாங்களுக்கு அவங்களுக்கு தெளிவுபடுத்தி கொள்ளணும். அப்போ அவங்க வந்து அதில் கொஞ்சம் முன்னோட்டமாக இருந்து தங்களுடைய செயற்பாடுகளை வந்து செஞ்சு கொள்ளுவாங்க. ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் இது சம்பந்தமான மேலதிக விடயங்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் எம்ஆர் மயு. நன்றி.